மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே திருவாலங்காடு ஊராட்சி பண்டாரவாடை கிராமத்தில் புனித அந்தோணியார் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்பவனி திருவிழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பேண்டு வாத்தியம் இசை நிகழ்ச்சியுடன் வானவேடிக்கைகள் முழங்க மலர் மற்றும் மின் அலங்காரத்துடன் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த தேரில் புனித அந்தோணியார் எழுந்தருளி கிராம மக்களுக்கு காட்சியளித்தார். முன்னதாக ஆலயத்தில் இருந்து தொடங்கிய தேர்பவனி பண்டாரவாடை, திருவாலங்காடு, மாதா கோவில் உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து ஆலயத்தை வந்தடைந்தது. அப்போது இறை மக்கள் தங்கள் வீடுகள் தோறும் சாம்பிராணி தூபம் மற்றும் மெழுகுவர்த்தி ஏந்தி மாலை அணிவித்து வழிபாடு நடத்தினர். குத்தாலம் பங்குத்தந்தை சேவியர் தலைமையில் திருவிழா திருப்பணி நடந்தது. இந்த நிகழ்வில் குத்தாலம், திருவாலங்காடு, பண்டாரவாடை, மாதிரிமங்கலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு இறையாசி பெற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.